Shanmugam bharani சீரியலில் சண்டே ஸ்பெஷல் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் எசக்கியை காப்பாற்றுறதுக்காக பரணி ஓடி வந்து உதவி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எசக்கி வந்து கர்ப்பமாக இருக்கிறதுனால மொத்த குடும்பமும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சண்முகம் வந்து ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. ஆண்டவா முருகா, உன்னை நம்பி தான் வந்து நான் இருக்கேன். ஏன்னா எக்காரணம் கொண்டு பரணி இந்த ஊரை விட்டு என்னை விட்டுட்டு என் குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாது. நான் என் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் சூடாமணிக்கு நிச்சயமாக நான் காப்பாற்றணும், உன்னையே நம்பியிருக்கேன், என்னை கைவிட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கப்ப அப்போ தான் ஐயர் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஏப்பா உன் மனசில் என்ன கஷ்டம் இருந்தாலும் சொல்லுப்பா, இந்த முருகன் செய்வான், நிறைவேற்றி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு குடம் வந்து இவருக்கு வந்து நீ வந்து குடத்துல வந்து தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்து குடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணு, மற்ற எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி விடுங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து ஒவ்வொரு குடமாக குளத்துல கோயிலில் உள்ள குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் முருகர்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வெட்டுக்கிளி வந்து பேசுகிறாங்க. ஆனால் கொஞ்சம் ஏன்னா நீ வா, நான் போய் பார்க்கலாம், வீட்டுக்கு தனியாக இருப்பாங்கள்ல எல்லோரும் அப்படின்னு. இங்கே பாரு, பரணி என்னை தேடி வர்ற வரைக்கும் நான் இந்த கோயிலை விட்டு எங்கேயும் நவுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அதிரடியாக அவர் வந்து பங்குக்கு
சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த சமயத்தில் தான் சண்முகம் வந்து யோசித்து பார்ப்பாங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வந்து முருகர் மேலே வந்து கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கப்ப பரணி வந்து சொல்லியிருப்பாங்க, நான் இந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு போய் வந்து போகிறத உன்னால் தடுத்து நிப்பாட்ட முடியாது. எத்தனை நாள் தான் என்னை வந்து நீ வந்து தேவையில்லாமல் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்ப, உனக்கு சொன்னால் புரியாது, எப்போவுமே நான் உன் குடும்பத்துக்காக மட்டும் செய்யணும் ஒவ்வொன்றும் பார்த்து, ஆனால் நீ என்னை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் என்னை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி உன் கூட இருக்கிறதுங்கிற சொன்னதை வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வராங்க. எசக்கி வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப பார்த்தா அப்படியே வந்து அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அவன் தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. உடனே வந்து டக்குன்னு வந்து வேகமாக ஓடி வராங்க. இங்கே வீராவும் சரி, ரத்னா, சிவபாலன், பாக்கியம் எல்லாரும் வந்துட்டு எழுப்பி பார்க்குறாங்க. அவங்க வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களால வந்து டக்குன்னு எந்திரிக்க முடியல. உடனே வந்து இந்த விஷயத்த முதல்ல வந்து நீ சண்முகத்திட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் இவளை முதல்ல அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எசக்கியை வந்து வேகமாக ஆட்டோவில் ஏற்றிட்டு அப்படியே வந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சாமிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க, நான் வந்து எப்படியாவது வந்து பரணி வராமல் நான் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் பேசிகிட்டு இருக்காங்க ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டேயும். சண்முகம், நான் சொல்கிறத கேளுப்பா, எப்படியும் உன் பொண்டாட்டி வந்து உன்னை புரிஞ்சுக்கிட்டவ தானே, உன் மேலே அவ்வளோ பாசத்தோடு இருந்தவ, அதனால தான் சொல்கிறேன், அவள் வந்து அவளை வந்து சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னோன்னே வந்து தாங்க முடியல அவளுக்கு அப்படின்னு வந்து எமோஷ்னலாக அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்போ இங்கே சிவபாலன் வேகமாக ஓடி வருவாங்க. ஓடி வந்துட்டு இந்த மாதிரி எசக்கி வந்து இப்படி வந்து டக்குன்னு வந்து கீழே விழுந்துட்டா, என்ன ஆச்சுன்னே தெரில, அவளை அழைச்சிட்டு வந்து இங்கே போயிருக்காங்க, நீயும் வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் சரி பரணியை போய் வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப அக்கா ஃபோன் வந்து போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி இரு நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சண்முகம் வந்து கோயிலேருந்து கிளம்பலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயம் பரணி வந்து இதுக்கப்புறம் நம்ம இந்த ஊரில் இருந்தால் சரியாக வராது, நம்ம முதல்ல வீ வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிட்டு வந்து ஆட்டோவில் ஏறி வந்து வெளிநாடு போகிறதுக்காக வந்து டிக்கெட்லாம் போட்டுட்டு இந்த பக்கம் கிளம்பி வேகமாக ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து தெரியுது தகவல் வந்து முத்துப்பாண்டி வந்து ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. எசக்கிக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அவரும் வேகமாக வந்து வண்டியில் பைக்கை எடுத்துக்கிட்டு கிளம்பி இங்கே எசக்கியை பார்க்குறதுக்காக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே வந்து சிவபாலன் வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா எங்கே அக்கா போயிட்டு ஆளையே காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப அவள் ஆல்ரெடி வந்து கிளம்பி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து தான் பங்குக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையும் சொன்னோன்னே நீங்களே கூப்பிடணும்னு நினச்சாலும் கூப்பிடாத தூரத்துக்கு வந்து அவளை நான் வந்து படிக்க வைக்கிறதுக்காக அனுப்ப போகிறேன், உன்னால் இன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இந்த தகவலை வந்து கரெக்டாக அவங்க அம்மாவுக்கு ஃபோனை போட்டு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சரி நீ பேசிகிட்டு இருக்க வேலை இல்லை, சண்முகத்திட்ட போய் சொல்லு, அவன் வந்து நிச்சயமாக பரணியை வந்து தடுத்து நிப்பாட்டுவான், அவன் வந்தால் மட்டும்தான் எசக்கி வந்து என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மறுபடியும் வந்து சிவபாலன் வந்து வேகமாக கோயிலுக்கு வந்து இந்த விஷயம் எல்லாம் சொன்னோன்னே அவர் வந்து சரி வா போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி தேடலான்னு பார்க்குறாங்க. எப்படியோ இந்த தகவல் வந்து பரணிக்கு வந்து யார் மூலமாக வந்து தெரிஞ்சிருது. தெரிஞ்சோன்னே வந்து எசக்கியை வந்து சரி போய் முதல்ல பார்ப்போம், அவள் வந்து எவ்வளோ தான் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவ அப்படின்னு மனசு கேட்காம இந்த பக்கம் பரணி வேகமாக ஓடி வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் எசக்கிக்கு என்னவோ ஏது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா தான் தெரியுது இந்த மாதிரி வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எசக்கி வந்து அம்மா ஆக போகிறாங்க, அதே மாதிரி முத்துப்பாண்டி வந்து அப்பா ஆக போகிறாரு, பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் சரி நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் பரணி வந்து அப்பயும் வந்து டக்குன்னு நவுந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் சண்முகத்துக்கு இந்த தகவல் வந்து கிடைச்சோன்னா சந்தோஷம் தாங்க முடியாமல் சாமிக்கிட்ட வந்து முருகா இப்போ தான் வந்து நான் உன்கிட்ட வந்து சொன்னேன், என் குடும்பத்தை வந்து எப்படியாவது நீ வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது, அதுக்காக வந்து எசக்கி மூலமாக எனக்கு ஒரு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கியே, ரொம்ப நன்றி ஆண்டவா அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.